حياتك جنات وكفك جدول، وخيرك سيال وغيرك ينهل.
பொருளாதார வசதி இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய பிள்ளைகள் நன்றாக படிக்கிறார்கள், படிக்க வைப்பதற்கு வசதி இல்லை. சற்றே கண்களை திறந்து பாருங்கள். இப்படி நம்முடைய உறவினர்கள் எத்தனை எத்தனை பேர், நம் இரத்த பந்தங்கள் எத்தனை பேர். இறைவன் எல்லாருக்கும் எல்லாவற்றையும் தந்து விடுவதில்லை. அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்காங்கன்னா ஒருவருக்கு இறைவன் நிறைய செல்வத்தை தந்திருப்பான், ஒருவரை வறுமையில் வைத்திருப்பான். இப்ப செல்வம் கொடுக்கப்பட்டவர் என்ன செய்யணும்? தர்மம் என்பது வரக்கூடியவர்களுக்கு ஒன்னு ரெண்டு ரூபாய் கொடுக்கிறது இல்லைங்க. தன் சகோதரன் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறான், அவன் வாழ்க்கையை நடத்துவதற்கு சிரமப்பட்டு கொண்டிருக்கிறான். வசதிப்பட்ட சகோதரன் என்ன செய்யணும்? அவருக்கு கொடுக்கணுங்க. இதாங்க தர்மம். இந்த தர்மத்தை தான் இஸ்லாம் வலியுறுத்துகிறது, இறைவனுடைய வேதம் வலியுறுத்துகிறது. இதுதான் தர்மம். அவ்வளோ பெரிய பைருஹா தோட்டத்தை அபுதல்ஹா தந்தவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் எடுத்துக் கொள்ளவில்லை, தான் பங்கிட்டு தரேன் என்று சொல்லவில்லை. சொல்கிறார்கள், அதை அற்புதமான முறையில் பங்கிட்டு உங்கள் இரத்த பந்தங்கள் யாரெல்லாம் தேவையுடையவர்களாக இருக்கிறார்களோ அவங்களுக்கு கொடுங்க முதல்ல. அபுத்தலா செல்கிறார், அதை அற்புதமான முறையில் பங்கிட்டு தன்னுடைய உடன் பிறந்த தந்தையின் சகோதரர் பிள்ளைகளிடத்திலே, தன்னுடைய தந்தையின் சகோதரர் பிள்ளைகளிடத்திலே அவர்கள் மிகவும் தேவையுடையவர்களாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு பங்கிட்டு கொடுக்கிறார். இதைத்தான் இறைவனுடைய வேதம் தர்மம் என்று வலியுறுத்துகிறது. இன்னொரு இடத்தில் இறைவனுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், தர்மத்தின் அடுத்த அளவுகோல் தர்மம் என்பது எப்படி இருக்க வேண்டும்? வலது கரம் கொடுப்பது இடது கரத்திற்கு தெரியக்கூடாது. இன்னைக்கு நாம பார்க்கிறோம், ஒரு நூறு ரூபாய் தர்மம் கொடுத்துட்டு பத்து தடவை சொல்லி காட்டுறதுங்க. நான் தான் கொடுத்தேன் தெரியுமா, பத்து ரூபா கொடுத்திருக்க தர்மமா, நூறு ரூபா கொடுத்திருக்கேன், அங்க இந்த தர்ம காரியத்துக்கு நான் அள்ளி அள்ளி கொடுத்திருக்கிறேன், அங்க பாத்தீங்களா இந்த ஒண்ணு கட்டி வச்சிருக்கிறாங்களே, இந்த ஒரு இறையாலயம் கட்டி இருக்கிறாங்களே, இதுக்கு நான் தான் ஒரு லட்சம் ரூபா கொடுத்தேன், ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தேன். இது வல்ல தர்மம். இறை வேதம் தெளிவாக சொல்கிறது. இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வலது கரம் கொடுத்த தர்மம் இடது கரத்திற்கு தெரியக்கூடாது. இதுதான் இறை உவப்பை பெறுகின்ற தர்மம் என்பதை இறைவன் சொல்லி காட்டுகின்றான். அதே போல இறைவன் தன்னுடைய திருமறையிலே சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்ட மக்களே, லா துப்திலு ஸதகாத்திக்கும் பில் மன்னி வல்லதா, உங்கள் தர்மங்களை, நீங்கள் செய்த தர்மங்களை பிறருக்கு சொல்லி காட்டியும் சொல்லிக்காட்டி சொல்லிக்காட்டி யார் அந்த தர்மத்தை வாங்கினார்களோ அவனுடைய தன்மானத்தை சீண்டி பார்க்கும் வரையில் தொல்லை தந்தும் கொடுத்த தர்மத்தை பாழாக்கி விடாதீர்கள். இறைவன் சொல்லி காட்டுகின்றான். கல்லதி யுன்ஃபிகு மாலஹு ரியாஅன் நாஸ், மக்களுக்கு காட்டுவதற்காக, தான் ஒரு தர்மவான் என்று காட்டுவதற்காக, தான் ஒரு தர்ம சிந்தனை உள்ளவன் என்று காட்டுவதற்காக செல்வத்தை செலவிடுவதை போல் நீங்கள் ஆகிவிடாதீர்கள். எப்படி தர வேண்டும் என்றால், வலா யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், அல்லாஹ்வையும் இறைவனையும் இறுதி நாளையும் நம்பாது செய்கின்ற தர்மத்தை போல் உங்கள் தர்மத்தை வீணாக்கி விடாதீர்கள் என்று இறைவன் சொல்லி காட்டுகின்றான்.